என்னது மந்திரி பதவி இல்லை, மாநில பதவி இல்லையா? என்னடா சொல்றீங்க? ரெண்டுல ஒண்ணு இல்லைனாலே இவங்க கண்ணு முன்னு தெரியாம அடிப்பாங்க. ரெண்டுமே இல்லைன்னா மண்டை முடிய பிடிச்சி ஆஞ்சு புடுவாங்களே ஆஞ்சு. அரே வாரும் வாத்துகளா, இந்த நேரம் பார்த்து எங்கடா போய் தொலைச்சிக்க, சீக்கிரம் வந்து தொலைக்கிறேடா. அண்ணனோட அடுத்த எபிசோட எடுத்து விடுங்க. பாசக இல்லைன்னா அண்ணாமலை அண்ணன் அனாதாயிரும். அச்சி, உண்மையை சொல்லாதீங்க. அண்ணாமலை இல்லைன்னா பாசக அனாதை ஆயிரும். தமிழகத்தின் அடுத்த முதல்வர் 2026 தேர்தல் நாயகனே கிளப்புங்கள் அப்படின்னு சொல்லி அன்னை கிளப்பி விட்டது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை, அங்கே ஆந்திராவில் அத்தனை பேருக்கு முன்னாடி அண்ணனை வந்து எதிர்த்து பேசுனதுக்காக மிரட்டி விட்டுருக்காப்புல ஒரு மனுஷன். ஆன் the ஸ்பாட்ல அத்தனை பேருக்கு முன்னாடி 10 ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பு. நல்லா இருந்த கூட்டணியை உடைச்சு சில்லு சில்லா தெறிக்க விட்டு திரும்ப சேரவே முடியாத அளவுக்கு அழிச்சாப்புல இல்ல, அவரை கூப்பிட்டு கிளி கிளின்னு கிழிக்க முடியாம கிடைச்ச ஒரு இழிச்சவாயை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறி தன்னோட வீரத்தை நிலைநாட்டியிருக்காரு ஒரு டோரேமான். அண்ணன் அண்ணாமலை இங்கேருந்து டெல்லிக்கு போனார்ல, இங்கேருந்து போனப்ப அவரை சுற்றி இருந்தவங்க எல்லாம் பயந்தாங்க. ஐயையோ பாவம் குப்புசாமி புள்ள என்ன பாடுபட போதோ, அபூர்வ சகோதரர்கள் அப்பு மாதிரி கேட்க ஆள் இல்லாம ஆளாளுக்கு போட்டு அடிக்க போறாங்களே அப்படின்னு இங்க இருக்கிறவங்கள பயந்தாங்க. ஆனா அங்கே போய் அவங்க கிட்ட மறுபடியும் நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னைய நான் காப்பாத்துறேன், 2026 கப்பு நமக்குத்தான். நான் சொல்லல, நாடி ஜோசிய சொல்லியிருக்கேன், நீ வேணா பாரு. ஆனா ஒரு விஷயம், அந்த 2026க்கான வேலையை நான் பார்க்கணும்னா என் வேலையை நான் நீட்டாக பார்க்கணும். எனக்கு குறுக்கா மறுக்கா யாரு நடந்தாலும் பிடிக்காது. தலைன்னா அது ஒரே தலையாக தான் இருக்கணும். இடையில 7-8 தலையெல்லாம் வந்துடக்கூடாது, திடீர்னு முளைச்சிடக்கூடாது. ஆளாளுக்கு என்னைய கேட்காம எவனும் வாயையே திறக்கக்கூடாது. Tamilnadu டில் நான் மட்டும்தான் பேசணும், ஃபோக்கஸ் பூரா என் மேலே தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நான் உன்னைய Tamilnadu டில் கூட்டி போய் உட்கார வைக்கிறேன். யார் யா சொன்னது Tamilnadu டில் தாமரை தலையில்லாத முண்டமா தெரியுதுன்னு? எவன் சொன்னது? Tamilnadu டில் தாமரை இப்போத்தான் தலை நிமிர்ந்து நிற்கிது.
இத்தனை நாளாக எவ்வளவோ பேர் ட்ரை பண்ணாங்கல்ல, யாராலையாச்சும் முடிஞ்சிச்சா? எவ்வளவோ பேர் எத்தனையோ முறையில் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கல்ல, தாமரை வாந்தி எடுத்துச்சா Tamilnadu டில்? நான் கை வச்சதுக்கு அப்புறம் தான் தாமரை வாந்தியா டெய்லி 1 ஹவருக்கு ஒரு தடவை வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு நான் கொண்டு போயிருக்கேன். தேவையில்லாமல் என்னைய டென்ஷன் ஆக்காதீங்க. உங்களுக்கு ஆசை இருக்கா இல்லையா Tamilnadu டில் காலை ஊனணும்னு? அப்படி இருந்தால் எல்லாரையும் வாயை மூட சொல்லுங்க, சரியா? அப்படின்னு அங்கே போயிட்டு அண்ணன் அதையே உருட்டிட்டு வந்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லவா, உண்மையிலேயே Tamilnadu பாஜக மாநில தலைவர் பதவியிலேருந்து அண்ணனை தூக்க போகிறாங்க அப்படின்னு முதல்ல பயந்தது நம்ம பயலுதான். ஐயோ அண்ணனை தூக்கிட்டீங்களா, ஏன் 24ஓடு அவரோட சேவை எங்களுக்கு முடிஞ்சு போச்சா, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 26 வரைக்கும் அண்ணனை உட்கார வைங்க, அவர் இருந்தார்னா எங்கள் வேலை கொஞ்சம் கம்மியாகும். எவ்வளவு ஏன் நாங்கள் வேலையே பார்க்க வேண்டியதில்லை, எங்களுக்கும் சேர்த்து அவர் ஓடி ஓடி உழைச்ச அழகத்தான் நாங்கள் பார்த்தோமே, இன்னும் ஒரு 2 வருஷம் இருக்க விடுங்களே அப்படின்னு இங்கே இருக்கிற அவங்க ஆளுக பதைச்சதை விட இவங்க பதைச்சது தான் ஜாஸ்தி. அந்த அளவுக்கு அண்ணன் மேலே அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை வச்சிருக்காங்க. அதே அளவு நம்பிக்கையை அவங்க கூட உள்ளவங்களும் சேர்ந்து வச்சிருக்காங்க. அதே ஆபீஸ்ல இப்ப இறங்கி வேலை பார்த்தாங்க இல்லைங்களா, நிறைய தலைவர்கள் நின்னா இல்லைங்களா, அத்தனை பேருமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இவர் இருக்கிற வரைக்கும் Tamilnadu டில் பாசாக்கா வளரவே வராது. தம்பி வேணா தாராளமாக வளரலாமே தவிர கட்சி வளராது, தாமரை அதோ கதி. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குப்பா. இதைத்தான் அவங்க எல்லாரும் ஒரு கடிதம் எழுதி ஆளாளுக்கு எழுதி அமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க சொல்றது செய்யறதெல்லாம் சரி, ஆனா உங்ககிட்ட சொல்றது வேற, இங்க நடக்கிறது வேற, நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் இங்கேருந்து கத்தி இருக்காங்க. இன்ஃபேக்ட் இவ்வளவு நாள் இத்தனை வருஷமா வந்து தமிழிசை அக்கா இருக்காங்கல்ல, என்ன கேச்சு ஒரு நாளைக்கு கட்சிக்கு ஆப்போசிட்டா இது வரைக்கும் பேசியிருக்காளா? கட்சி ஆளுகளை பத்தி அதை பத்தி நான் கருத்து சொல்ல மாட்டேன்னு வேணா சொல்லியிருக்கேன். அவங்கன்னு இல்லை, இருந்த எல்லாருமே அப்படித்தான். ஆனா இவங்க எல்லாம் இப்ப என்ன இந்த சில சில்லு வண்டெல்லாம் இருக்கு, என்ன பண்ணிட்டாங்கன்னா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் Tamilnadu டில் பாசகன்ற ஒரு கட்சியே வளர ஆரம்பிச்சிருக்கு, வேறு விட ஆரம்பிச்சிருக்கு. எப்படி கலப்பினாலும் இந்த எசமான் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வைத்தீஸ்வரி கேரக்டர் இருக்கும், அது வயிறு பெருசா அந்த முழுகாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஊரு பூரா பரப்பி விடுவாங்க. அதை ரசினியும் நம்பிடுவார். பாவம் அவருக்கு தெரியாது அந்த கர்ப்பம் கப்சான்ட்டு, அவரும் நம்பிடுவார். பட் அதுக்கப்புறம் பார்த்தா இல்லை அது வந்து சும்மாதான், அது வந்து பிள்ளையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலை அண்ணனுக்கு நல்லாவே தெரியாது கப்சாதான்ட்டு, இருந்தாலும் ஊரை ஒன்று கூடி நம்ப வச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அத்தனை பேருக்கும் பிரெயின் வாஷும் பண்ணியிருக்காங்க.
அண்ணாமலை அண்ணனுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் இங்கே வந்திருக்காங்க. அண்ணாமலை அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி இங்கே தனியாகவே அது கூட்டணி அமைச்சு போட்டிருக்கு. அண்ணாமலை அண்ணனுக்கு முன்னாடியும் ஓரளவுக்கு வாக்குகள் அவங்களும் வாங்கியிருக்காங்க. இப்போ பிரச்சனை, நான் வந்து தான் உங்களை தூக்கி நிப்பாட்டி இருக்கேன். இது நாள் வரைக்கும் பாவம் உங்களையெல்லாம் கேட்டால் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நல்லா தெரியும், சூப்பராக தெரியும், இவர் தான் எங்களை அதை கை பிடிச்சி இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்கல்ல, அந்த கேட்டகரியில் அண்ணாமலைன்னு நிற்கிறார். அவரை அப்படி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ அண்ணாமலை அண்ணனுக்கு இதை விட்டு போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேணா மந்திரி பதவி கிடைச்சா மூவ் ஆவாரே தவிர மாநிலத்தில் இருக்கிற வரைக்கும் அவர் மட்டும்தான் தலைவர். அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா இடங்களையும் செட் பண்ணி வச்சிருக்காரு. அங்கே இவர் PL சந்தோஷையா இருக்கட்டும், ஏன் ஐயோ modi யே அண்ணனை நம்பியிருக்காரு. இல்லாட்டி அந்த வார்த்தையை விட்டுருக்காரா? Tamilnadu டில் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கு, இவங்க டபுள் டிஜிட் காட்டுறாங்க, ஆனால் ஒரிஜினலாக 7% கூட வரலன்றாங்க. இது வரைக்கும் வந்ததை காட்டிலும் ஒரு 2% கூட வந்திருக்கு. அந்த 2% இன்க்ரீசபிள். நல்லா கேட்டேங்க, அதே ஜனத்தொகை அதே வாக்கு இருந்தா வந்திருக்காது. அந்த ஜனத்தொகை ஓட்டு போடுறவங்க இன்க்ரீஸ் ஆயிட்டாங்க, அந்த ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு இதில் தூக்கி கொண்டு போய் போட்டான். இதை ஐயாவும் சேர்த்தாப்புல நம்பி இருக்காப்புல. அதுக்கு தான் இங்க தமிழிசை அக்கா என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, ஏங்க கட்சியை நடத்துறத பற்றிலாம் அவங்க தப்பாகவே சொல்லலை, அவர் பேசுறது போகிறத பற்றிலாம் அவங்க கேட்கவே இல்லை. ஏப்பா உள்ளுக்குள்ள அதான் நம்ம ஒரு கட்சி நடத்துகிறோம், நம்ம ஏதாவது வழிப்பறி பண்ணுறதுக்கோ கொள்ளை அடிக்கிறதுக்கோ கொலை பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி கூட்டத்தை வச்சுருந்தோம்னா பரவாயில்ல, நம்ம ஒரு கட்சி நடத்துகிறோம். இதெல்லாம் அவங்களால நீ கூட வச்சுக்க, மறைமுகமாக உனக்கு வேணுன்ற அளவுக்கு வச்சுக்க. இப்படி ஓப்பனாக ஒரு போஸ்டிங்கை போட்டு எல்லாரும் கொடுத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு லிஸ்ட்டையே அடிச்சிருக்காங்க. புளியந்தோப்பு அஞ்சலை, கல்வெட்டு ரவி, புதுவை எழிலரசி, சீர்காழி சத்யா, சேலம் முரளி, படப்பை குணா, bomb Balaji, bomb Velu, packet Raja, speed Bhaskar, Kurangu Anand, token Raja, Nerkundra Surya, Salem Murali, Kudavasal Arun. அத்தனை பேர் அடமொழியோட தான் இருக்கிறாங்க. அது இவங்கெல்லாம் என்னன்னா ஒரு குற்ற பின்னணியில் இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் கெஸ்ட்டுகளாக இருந்தவங்க. அத்தனை பேரையும் கூப்பிட்டு வச்சு போஸ்டிங்கை கொடுத்து ஆளுகளை இதுக்கெல்லாம் அண்ணன் கேட்ட கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? ஏன் அவங்க இங்கே வந்து திருந்தி வாழக்கூடாதா? மணமகிழ் மன்றமாக நடத்தி திருந்தி வாழ வைக்கிறதுக்கு அண்ணன் அதுக்கு நீங்கள் தனியாக ஒரு இடத்த ஓப்பன் பண்ணி அங்கே போய் கவுன்சிலிங் கொடுங்க சார். அதைத்தான் இங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க. ஏன் இப்போ அண்ணனை பார்த்து அத்தனை பேரும் பயப்படுறாங்கன்னா, இவங்க அத்தனை பேரும் அண்ணனுடைய விசுவாசிகள்.
நல்லா கேட்டீங்க, விசுவாசிகள், அவங்களோட கட்சி உறுப்பினர் கிடையாது, அண்ணனுடைய விசுவாசிகள். இப்படியே போனுச்சுன்னா அங்கே உள்ளவங்க அடுத்தடுத்த வேலை ஒன்றும் இல்லைங்க. இந்த ஆருத்ரா பிரச்சனைன்னு ஒரு பிரச்சனை உண்டு. அந்த பிரச்சனையில் அந்த ஆருத்ரா நிறுவனருக்கு மாநில தலைவர் அந்த இதில் கேட்டகரியில் கொடுத்தாங்க, ஸ்டேட் வைஸ். ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு யார் அங்கே இருக்கிறவங்களும் கேட்கல. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே தோணுச்சு. என்ன பிரச்சனைன்னா, அந்த ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு இல்லைங்களா, இது வரைக்கும் அண்ணாமலை தமிழிசை அக்கா வர்றதுக்கு முன்னாடி வந்ததுக்கு அப்புறம் சொல்லி தனித்தனியாக பிரிச்சிடலாம். ஏன்னா எச் ராஜானோட கம்யூனிகேஷன் அப்படியே கட் பண்ணிட்டாங்க. அது அவுட் ஆஃப் ரீச்சபிள், அது போயிடுச்சு, not reachable. அது இந்த பக்கம் பொன்னாரு அவராக ஒதுங்கிட்டார். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் நேரடியாக தொடர்பில் இருந்தவங்க. இப்போ நயினாரனா இருக்கட்டும், வானதி சீனிவாசன், அவங்களாம் வணக்கம் போடுறதோட சரி, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே பேசுறதுக்குலாம் வேலை. ஆனால் tamilisai soundararajan அக்கா அப்படி கிடையாது. அவங்களுக்கு இங்கேருந்து அங்கே வரைக்கும் நெட்வொர்க்கு உண்டு, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ உண்டு. அந்த வேல்யூவையே இப்போ உண்மையிலே அண்ணாமலைன்னு வெடி வச்சிருக்காப்புலன்னு தான் சொல்கிறாங்க. அத்தனை பேருக்கு முன்னாடி ஆந்திரா அவர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு, அத்தனை பேருக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தர அவ்வளவு கடுப்பா. ஐயா அமித்ஷா மோகத்தாவில் அவன் அப்படி தாப்பா கட்சி நடத்துவா, அவரோட அரசியல் தாப்பா எங்களுக்கு தேவை, இப்படி போனாதாப்பா Tamilnadu ட்டில் ஆட்சியை பிடிக்க முடியும். நாம் Tamilnadu ட்டில் ஒரு ஆளுன்னு காட்டுறதுக்கு இப்படி ஒரு ஆள் அங்கே வேணும். ஒன்னே மாதிரி ஒரு நல்ல அரசியல் பண்ணுற ஆள்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. இந்த மாதிரி இறங்கி அடிக்கணும். அதாவது யார் அக்யூஸ்டு யார் போலீஸ்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இப்போ. அந்த அளவுக்கு இறங்கி அடிக்கணும். இந்த மாதிரிலாம் பொய் பேசுறதுக்கு உன்னால் முடியுமா? இந்த மாதிரியெல்லாம் மானக்கேடாக வந்து பேசுறதுக்கு, பேச்சு வாங்குறதுக்கு, கிறுக்குத்தனமாக பேசுறதுக்கு உன்னால் முடியுமா? முடியாதுல்ல. அதனால் இனிமேல் நீ பேசாத அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களாம். இது அண்ணாமலைன்னா அங்கே போய் அவங்கள்ட்ட பேசி இதெல்லாம் வந்து எனக்கு பிரச்சனையாக இருக்குது, நேரடியாக இங்கே அடிக்காமல் அங்கே போய் அடித்தது, அது அப்படியே உண்மை. அது அவங்க இப்போ எந்த லெவலில் Tamilnadu ட்டில் எப்படியாச்சும் எனக்குன்னு ஒரு இடம் வேணும், நீ என்ன பண்ணாலும் அதை நான் கண்டுக்க மாட்டேன். கொலை அடிக்கிறியா, கொலை பண்ணுறவனை கூட வச்சுக்கிறியா, வழிப்பறி பண்ணுறியா, மிரட்டி காசு வாங்குறியா, தொழிலதிபர்களை பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறியா, நீ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்க ராஜா, ஆனால் எனக்கு இடம் வேணும். இப்போ இதுதான் அவங்களோட ஒரே முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு இது உண்மை? அண்ணனை இன்னும் நல்ல ஃப்ரீயாக என்ன கொடுமைன்னா, நம்ம அண்ணன் இங்கே இருக்கணும். உண்மையிலேயே அண்ணன் இங்கே போயிட்டு அதுக்கப்புறம் உண்மையிலே வருத்தப்பட போகிறது நம்ம தான்.
நம்ம தான் ஏதாச்சும் ஒன்று இடையில இந்த சர்க்கஸில் நிறையா வந்து வித்தையெல்லாம் காட்டுவாங்க. இடையில நம்மளை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக சில பல இந்த வேஷம் போட்டு ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சு பாங்க பார்த்தீங்களா, அதுவும் நமக்கு வேணும் தானே. அது இல்லைன்னா அப்புறம் லைஃப்பில் என்னங்க இன்ட்ரெஸ்ட் இருக்குது? இன்னும் அடுத்த 2 வருஷம் அண்ணனுக்கு இங்கே இருக்குது. பட் ஆனால் அந்த 2 வருஷத்துக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம். மேபி இங்கே இருக்கிறவங்களும் என்ன கேட்டிருக்காங்க, என்ன இன்னொரு தகவல்னா அண்ணனோட ஆக்டிவிட்டியை பற்றி, இப்போ அக்கா அண்ணனும் போட்டுக்கிற சண்டையை பற்றி நீங்கள் உங்களுடைய விமர்சனம் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சில பல பேர்கிட்ட கேட்டிருக்காங்களாம். ஆனால் அந்த சில பல பேர்களும் அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு பேனாவும் பேப்பரும் டச் பண்ணாமல் ஒரு கேப்லேயே நின்றுக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். பட் எதுவாக இருந்தாலும் அவரை மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அங்கே இருக்கிறவங்களே அண்ணன் பேச்சை கேட்குறப்ப எப்படியா இருந்தாலும் இது என்னத்தை எழுதி நம்ம போட்டாலும் அதை அப்படியே இங்கே மாற்றி விட்டுரு. சொல்ல போனால் திருப்பிக்கிட்டு நம்மக்கிட்டே வந்தாலும் வரும். அதனால் ஏன் வம்பு அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க போல். என்ன நடக்க போகுது? ஆனால் என்ன நடந்தாலும் இனிமேல் அது தமிழிசை அக்காவுக்கு டமால் டுமில் தான் விழுகும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் அவங்கள எப்படி வேணாலும் பண்ணிக்கங்க, இது வரைக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள அவங்கள வந்து உருவ கேலி பண்ணதில்லை இது வரைக்கும். ஜென்ரலாகவே இங்கே அந்த உருவ கேலி அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது. ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவங்கள வந்து எடை போடுறது ரொம்ப தப்பு. அவங்களோட கேரக்டர் வச்சு, கேரக்டர் என்ன வேணால் பண்ணுங்க. அவங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல, இப்போ ஒன்றும் இல்லை, தூத்துக்குடியில் கூட, தூத்துக்குடி தான் நினைக்க, ஒரு ஃப்ளைட்டில் வந்து அக்கா பேசுனாங்க, அதுக்கு எப்படி துவைச்சாங்கன்றது இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், அக்காவுக்கு அது நல்லாவே தெரியும். அந்த இடத்துலலாம் இந்த இதெல்லாம் பேலன்ஸ் ஆகாது. ஆனால் ஒரு மரியாதை அவங்க கேட்குறது கட்சிக்குள்ளே குறைஞ்சபட்ச மரியாதை. ஏன்னா பல தலைவர்கள் உனக்கு முன்னாடியும் தலைவர்கள் இருக்காங்க, உனக்கு அப்புறமும் வருவாங்க. அதனால் நீனும் ஒரு நாள் முன்னால் ஆக போகிறவங்க தான். அதை யோசித்து பண்ணுங்கன்றாங்க. பண்ணுறாந்தா பண்ணுங்க, இல்லைன்னா உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க. அதான் அங்கேயே அவுத்து விட்டாங்க, அப்புறம் இதுக்கு மேலே என்ன இருக்குது? பாப்போம் என்னென்ன பண்ணுறாங்க. நன்றி.